நமஸ்காரம். நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி 3, 17/5/2025 சனிக்கிழமை. சூரிய உதயம் 5:56, சூரியஸ்தமனம் 6:32. இன்றைக்கு ஆன நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் சாயந்தரம் 5:42 வரை தனுசு ராசியில். பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. யோகம் சாத்தியம், கரணம் கௌலவம். இன்றைக்கான தாராபலன் அஸ்வினி, கிருத்திகை, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்தரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் பரணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி இதுக்கெல்லாம் தாராபலன் இன்னைக்கு கிடையாது. கேபிஎஸ் அஸ்ட்ராலஜி படி இன்றைய நாளை ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ சந்திரனில் எந்த கிரகம் பயணிக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா குரு, அப்புறம் சுக்கிரனும் சூரியனும். ஸோ உபநட்சத்திர அதிபதி அளவில் எப்படி நேரங்களை பகிர்ந்து கொள்ளுது இந்த கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா, காலை குரு சுக்கிரன் குருவா 8:34 வரை, குரு சுக்கிரன் சனி 12:37 PM வரை, குரு சுக்கிரன் புதன் 4:13 வரை, குரு சுக்கிரன் கேது 5:42 வரை, குரு சுக்கிரன் சூரியன் இரவு 6:58 வரை, குரு சூரியன் சந்திரன் 9:05 வரை, குரு சூரியன் செவ்வாய் இரவு 10:33 வரை, நடுநிசி 12 வரை குரு சூரியன் ராகு, காலை 2:21 வரை சனி சூரியன் ராகு. இந்த நாள் உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி தொடர்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இருக்கும் கோச்சாரப்படி. இதில் நம்ம ஜாதகத்தில் பார்க்குற மாதிரி ராசி அதிபதிங்கிறது ஒரு அளவுக்கு இருக்கும். ராசி அதிபதி ஒரு 50% அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, நட்சத்திர அதிபதி ஒரு 20%, இந்த உபநட்சத்திர அதிபதிங்கிறது ஒரு 10% ஓவராலாக. ஒரு பர்டிகுலராக ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உபநட்சத்திர அதிபதி அளவில் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த டயத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய காரியங்களை முடிவு செய்து கொள்ளலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.